ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம my style சேனலில் இன்றைக்கி காயப்பொடி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து காயம் நான் ஊர்லேருந்து வரும்போதே, லக்னோ வரும்போதே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த காயத்தை பாருங்கள், எவ்வளோ சுத்தமான, இதை பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா சுத்தமான காயம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தாலே தெரியுது ஏதோ சாக்லேட் கட்டி கணக்காக. காயத்தில் இன்னொன்று இருக்கும், இதை விட கலர் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். இது வந்து சுத்தமான காயம். நான் இங்கே லக்னோ வரும்போது காயம் மட்டும் எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தேன்னா 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு 1 இயருக்கு வேணும் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 7 இயர்ஸாகவே என்ன பண்ணுறது அப்படின்னா, காயத்தை இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வறுத்துருவேன். வறுத்ததும் காயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இருக்கிற சைஸை விட டபுள் சைஸ் ஆகிடும். இங்கே பாருங்கள், நம்ம இருந்த சைஸை விட பெருசாகிடுச்சா. அது இப்போ சட்டியில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து சின்னதாக தெரியுது. வெளியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இங்கே நல்லா பபுள்ஸ் வந்த மாதிரி நல்லா வறுத்து நல்லா ஊதி போயிருக்கும். இப்படி வறுத்திருந்தால் மட்டும்தான் காயம் நல்லா வறுத்துருக்குன்னு சொல்லி அர்த்தம். இப்படி நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு 300 கிராம் அளவு காயம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெயில் நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிருந்தேன் இல்லையா, அந்த கம்மியான எண்ணெய் தான். இதில் நல்லா வறுத்து எடுத்துட்டு, இது எதுக்காக நான் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு போடுறேன் அப்படின்னா, ரொம்ப கூட்டி வச்சும் வறுத்து கருக விட்டுறவும் கூடாது, அதுக்காகத்தான். அந்த பாருங்கள், இப்போ 2 பிளேட்டில் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதை என்ன செய்யலாம்னா, நம்ம ஃபேனில் வந்து நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு இது நல்லா வறுத்துருச்சு அப்படின்னா லேசாக உடச்சாலே போதும், டபக்குன்னு உடஞ்சிரும். இங்கே பாருங்க, ஒரு நியூஸ் பேப்பரில் தான் வச்சு நான் வந்து இப்போ தட்டுறேன். ஆனால் வந்து அது சூப்பராக வந்து உடஞ்சிரும். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் தட்டணுங்கிற தேவையே இல்லை. நான் அந்த இஞ்சி தட்டுற குழவி இருக்குது இல்லையா, அதை வச்சு தான் தட்டினேன். பாருங்கள், நான் தட்டும் போதே உங்களுக்கு தெரியும், என் கை வந்து ஒரு சின்ன நார்மல் மூமெண்ட்டில் தான் தட்டுறேன். டபக் டபக்குன்னு ஏதோ இந்த ஈஸியாக உடஞ்சிரும். வாயிட்டு கடிச்சா கூட மொறு மொறுன்னு போயிடும் போல், அந்த மாதிரி ஈஸியாக உடஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா பொடி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துடும். எதுக்காக நம்ம காயத்தை இப்படி செய்யணும், டப்பா கிடைக்குதில்ல, நம்ம ஏன் டப்பா வாங்காமல் காயப்பொடி செஞ்சு யூஸ் பண்ணுறோன்னா, காயம் வந்து ஒரு அற்புதமான உணவுப் பொருள், மருந்து பொருள்னு கூட சொல்லலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து நல்ல ஒரு வாசம் உள்ள ஒரு பொருளும் கூட, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து நல்லா டைஜஷன் ஆக்கவும் வைக்கும். அதனால் சின்ன குழந்தைக்கெலாம் அந்த காயத்தை வந்து சங்கில் வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. எதுக்குன்னா அந்த குழந்தைக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துலேயுமே வந்து காயப்பொடி சேர்ப்போம். ஆனால் இப்போ காயப்பொடி வந்து டப்பாவை அடைக்கிறாங்க, அதெல்லாம் நிறையா கெமிக்கல்ஸ் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரில. நான் கோவில் மொத மொத வீடு கட்டும்போது கோவில்பட்டி வரும்போது எனக்கு சாரதான்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. எப்போ சொன்னாங்க, 2009 சொன்னாங்க. அதுலேருந்து நான் அந்த காய டப்பா வாங்குறதே விட்டுட்டேன். எனக்கு அந்த சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். அவங்க எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா எள், நல்லெண்ணெய் வேணும்னா எள் வாங்கி தான் அரைப்பாங்க. பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா ஓரளவுக்கு வெளியில் வாங்குறதை அவாய்ட் பண்ணிடுவாங்க.
எள் அப்புறம் பாசிப்பருப்பு இதெல்லாம் வறுத்து கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து மாவு உருண்டை கணக்காக பிடிச்சிருவாங்க. பாசிப்பருப்பு லட்டு உருண்டை. அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் வந்து இது வந்து நமக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும், ரொம்ப நாளும் வரும். ஆச்சு நம்ம வந்து என்கிட்ட வந்து யாராவது வந்து ஒரு உணவுப் பொருள் வந்து இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் டக்குன்னு சேஞ்ச் பண்ணிக்குவேன். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தர்றதை யார் சொன்னால் என்ன, நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம மாறிக்க வேணும். இங்கே பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் எவ்வளோ பாருங்கள், நாட்டு சர்க்கரையை விடையும் நல்லா சாஃப்டாக. ஆனால் நம்ம கடையில் வாங்குகிற காயட்டப்பாவில் உள்ள பொடி இந்த மாதிரி இருக்கா? சான்ஸே இல்லை. இந்த மாதிரி இருக்கவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா வாசமும் சரி குழம்பும் சரி சூப்பராக இருக்கும். நான் எதுக்கு மேலே டவல் போட்டு அரைச்சேன் அப்படின்னா, பொடியாகும்போது கொஞ்சம் சைடில் சிந்தும். அதுக்காக டவல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா சுற்றி இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் டஸ்ட் ஆகாது. அதுக்காக மேலே டவல் போட்டு அரைச்சேன். உங்களுக்கும் இந்த இது பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு 2-3 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 நம்ம அப்படியே காயத்தை வந்து தட்டாமல் சேர்த்தோன்னா மிக்ஸி ஜாரை கைப்பாத்துரும். அப்புறம் ஜாரை கடைக்கு தான் கொண்டு போகிற நிலம வரும். அது அரைக்கவும் ரொம்ப கஷ்டப்படும். அதனால கொஞ்சம் நுணுக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அரைக்க ஈஸியாக இருக்கும். அரைக்கிறதுலாம் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு 4 சுற்று டக்கு டக்குன்னு 2 சுற்று விட்டாலே போதும், சூப்பராக அரைச்சி வந்துடும். அரைக்கலாம் ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நீங்கள் காயம் வாங்கும்போது மட்டும் நல்ல காயமானு பார்த்து சூஸ் பண்ணி வாங்கணும். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்படி ஒரிஜினலாக செய்யும்போது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது. ஓரளவுக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டு இப்போ எல்லாருமே வந்து வில்லேஜ் இருக்கிறவங்க சிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க, சிட்டியில் இருக்கிறவங்க வில்லேஜுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்க பாக்கெட்டே வாங்க மாட்டாங்க. இப்போ எல்லோரும் பாக்கெட்டு தான். ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஓரளவுக்கு எங்கள் வில்லேஜில் யாராவது செஞ்சு கொடுக்குறாங்களான்னு பார்த்து வாங்கி தான் சாப்பிட்றாங்க. பாய் பாய். சேனல் பிடிச்சா லைக் பண்ணு.